இறந்தோரை புதைக்க வேண்டும் என்பதே வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளில் ஒன்றாகும். அப்படி இறந்தவர்களை புதைக்க வேண்டும் என்று சாலை சம்பந்திகளுக்கு அடிகள் மேட்டுக்குப்பத்திலிருந்து 30/3/1871 ஆண்டில் எழுதி அனுப்பிய சமாதி கட்டளையாவது. திருச்சிற்றம்பலம். அன்புள்ள நீங்கள் சமரச வேத சன்மார்க்க சங்க தருமச்சாலைக்கு மிகவும் உரிமையுடையீர் ஆகலில் உங்களுக்கு உண்மையுடன் அறிவிப்பது, நீங்களும் உங்களை அடுத்தவர்களும் சிற்றம்பல தந்தையார் திருவருளார் சுகமாக வாழ்வீர்களாக. கர்ம கால முதலிய பேதங்களால் யாருக்காயினும் தேக ஆணி நேரிட்டால் தகனம் செய்யாமல் சமாதியில் வைக்க வேண்டும். இறந்தவர்கள் திரும்பவும் எழுந்து நம்முடன் இருக்க பார்ப்போம் என்கிற முழு நம்பிக்கையை கொண்டு எவ்வளவும் துயரப்படாமலும் அழுகுரல் செய்யாமலும் சிற்றம்பல கடவுள் சிந்தையுடன் இருக்க வேண்டும். புருடன் இறந்தால் மனைவி தாலி வாங்குதல் வேண்டாம். மனைவி இறந்தால் புருடன் வேறு கல்யாணம் பிரயத்தனம் செய்ய வேண்டாம். பிள்ளைகள் இறந்தால் சஞ்சலிக்க வேண்டாம். கர்ம காரியங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். தெரிவிக்கத்தக்கவர்களுக்கு தெரிவித்து ஒரு தினத்தில் நேரிட்டவர்களுக்கு நேரிட்ட மட்டில் அன்ன விரயம் செய்ய வேண்டும். இவ்வாறு உண்மையாக நம்பி செய்யுங்கள். செய்திருந்தால் சமரச வேத சன்மார்க்க சங்கமும் மேற்படி தர்மசாலையும் நிலைபெற விளக்கம் செய்யும் பொருட்டாகவும் சிதம்பரம் கோயில் திருச்சபைகளை புதுக்கி நிலைபெற விளக்கம் செய்யும் பொருட்டாகவும் கருணை கூர்ந்து எனது தந்தையராகிய எல்லாம் வல்ல திருச்சிற்றம்பல கடவுள் பார்வதிபுரம் சமரச வேத சன்மார்க்க சங்க தருமசாலைக்கு எழுந்தருளி காட்சி கொடுக்கும் தருணம் மிகவும் அடுத்த சமீபமாக இருக்கின்றது. அந்த தருணத்தில் சாலைக்கு உரியவர்களாக இருந்து இறந்தவர்களை எல்லாம் எழுப்பி கொடுத்து அருள்வார். இது சத்தியம் சத்தியம். இந்த கடிதம் வெளிப்பட்டறிந்து கொள்ளா முன் இறந்து தகனமானவர்களையும் எழுப்பி அருள்வார். இது வெளிப்பட்டு அறிந்த பின் தகனம் செய்தல் கூடாது. அது சன்மார்க்கத்திற்கு தக்கதல்ல. ஆகலில் மேற்கண்டபடி உண்மையான நம்பிக்கையுடன் வாழ்வீர்களாக. எனக்கு உலக அறிவு தெரிந்தது தொட்டு எனது தந்தையார் திருவருளை நான் அடையும் வரையில் என்னுடன் பழகியும் என்னை நம்பி அடுத்தும் என்னை கேள்வியால் விரும்பியும் எனக்கு உரிமைப்பட்டும் இருந்து இறந்தவர்களை எல்லாம் எழுப்பி கொடுத்து சமரச சன்மார்க்க சங்கத்தை விருத்தி செய்விக்க திருவுள்ளத்து கருதிய பெருங்கருணை வள்ளல் சாலைக்கு உரியவர்களாக இருந்தும் அவநம்பிக்கையுடன் இருக்கின்றவர்கள் விஷயத்திலும் இந்த உபகாரம் செய்தே அருள்வார். ஆனால் அவர்கள் சன்மார்க்க சங்கத்திற்கு மாத்திரம் அருகராகார்கள். ஆகலில் நம்பிக்கையுடன் இருங்கள், பெரிய களிப்பை அடைவீர்கள். இது சத்தியம் சத்தியம் என்று பிரமோத்துத வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி வள்ளல் பெருமான் கூறுகின்றார்.